அது எந்த பண்டிகையில வராது. அப்படிப்பட்ட அந்த பொங்கலை வந்து ஏழை எளிய மக்கள் பணம் இல்லாமல் வசதி இல்லாமல் அந்த பொங்கல் பண்டிகை கொண்டாட முடியாமல் ஆகிவிடக் கூடாது என்பதற்காக தான் இன்னைக்கு உங்களுக்கு பொங்கலுக்காக அந்த புது துணி பெண்களுக்கு வேட்டி புடவை கொடுக்குறோம். இந்த பொங்கல் அரிசி தொகுப்பு கொடுக்குறோம், பச்சை அரிசி, வெல்லம், சர்க்கரை கொடுக்குறோம், ஒரு முழு கரும்பு கொடுக்குறோம். அது போக ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் 3000 ரூபாய் இப்ப கொடுக்க போறோம். இந்த 3000 ரூபாய் என்பது சாதாரண குடும்பத்துக்கு போதும். இப்ப டோக்கன் கொடுக்க போறாங்க, இன்னிலிருந்து டோக்கன் கொடுக்க போறாங்க. பொங்கலுக்குள்ள உங்களுக்கு அந்த பொங்கல் தொகுப்பு கொடுக்க போறோம், வேட்டி புடவை கொடுக்க போறோம், 3000 ரூபாய் இன்னைக்கு பொங்கல் பரிசு கொடுக்க போறோம். இதை விட எந்த ஆட்சியில நம்ம பண்ணியிருக்காங்க? இது வரைக்கும் இந்த ஆட்சியில யாரா சிந்திச்சு பார்த்திருக்காங்களா? இப்படி இந்த மாதிரி மக்கள் கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு 3000 ரூபாய் நம்ம கொடுப்போம் யாரா நினைச்சு பார்த்தாங்களா? யாரும் நினைக்கல. ஸோ இதை ஸ்கூலுக்கு போகணும். பல குடும்பங்கள்ல 7 மணிக்கெல்லாம் எழுந்து அந்த பிள்ளைங்களுக்கு ஏதோ பழ கஞ்சியோ இல்லை ஒரு தோசையோ இல்லை இட்லியோ ஊற்றி கொடுத்து ஸ்கூலுக்கு பண்ணுவோம்.
எங்களை கவர் பண்ணி போடுற.
சாப்பிடாம பட்டினியாவே ஸ்கூலுக்கு போவோம். அங்கே போயிட்டு என்ன பண்ணுவோம்? அப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கோம், பசியாக தூங்கிட்டு இருக்கோம். வாத்தியார் வந்தோடனே கேட்பாரு, ஏ அவனை எழுப்புடா, வந்தவொடனே காலையில வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கான், அவனை எழுப்புடா, ஏன்டா தூங்குற அப்படின்னா, சார் நான் தூங்கல சார், எனக்கு மயக்கமா இருக்குது அப்படின்னு. ஏன்டா மயக்கமா இருக்கு அப்படின்னா, பசிக்கு சார், சாப்பிடலன்னுவான். ஏன்டா சாப்பிடல? எங்க அம்மா எனக்கு காலையில் பண்ணி கொடுக்கல, நாங்கள் அவசர அவசரமா வேலைக்கு போயிட்டாங்க, வீட்டில் வேற யாரும் எனக்கு செஞ்சு கொடுக்க ஆள் இல்லை, நான் சாப்பிடாமே வந்துட்டேன், அதனால மயக்கமா இருக்கு படுத்துட்டு இருக்குன்னு சொல்ற குழந்தையை பார்த்து இதையும் சிந்தித்த தலைவர் தானா? இப்படி எந்த உங்க குழந்தையை கவனிக்கிறோம், உங்களை கவனிக்கிறோம், உங்க வீட்டுக்காரரை கவனிக்கிறோம், உங்க பெண்களை படிக்க வைக்கிறோம், ஆண்களை படிக்க வைக்கிறோம், வேலைக்கு போக வைக்கிறோம், உங்களை அதிகாரத்துக்கு கொண்டு வரோம், பதவி கொடுக்குறாங்க. இதை விட எந்த ஆட்சியுமா உங்களுக்காக பண்ணியிருக்கிறது? இல்லை, இதெல்லாம் சிந்திச்சு பார்த்து நீ இந்த ஆட்சி திறந்தாதான் இதெல்லாம் உங்களுக்கு திறந்து இருக்க முடியும். இந்த 100 நாள் வேலை கூட எனக்கு பேச நினைக்கிறேன். இந்த 100 நாள் இது ஒரு வறுமை ஒழிப்பு திட்டம் சொல்லி குறைந்தபட்சம் இந்தியாவில் இருக்கிற எல்லா குடிமகன்களுக்கும் குறைந்தபட்சம் ஒரு 100 நாளைக்காவது வேலை கிடைக்கணும், 100 நாளைக்காவது ஊதியம் கிடைக்கணும், ஒருவேளை உணவாவது அவர்கள் உண்ண வேண்டும் என்று ஒரு வறுமை ஒழிப்பு திட்டமாக கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை, சமூக பொருளாதாரத்தை உயர்த்துகிற திட்டமாகத்தான் அந்த 100 நாள் வேலை கொண்டு வந்து இது வந்து 20 வருஷமா நடந்துட்டு இருக்குது. அதுக்கு 100 நாள் வேலை திட்டம் சொல்லுவாங்க, சில பேர் ஏரி வேலை வைங்க, மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் பேரை வச்சிருந்தாங்க. இன்னைக்கு மோடி 100 நாள் வேலை கொஞ்சம் கொஞ்சமாக மூடுறான். 100 நாள் வேலை கொடுக்கறது இல்லை, கொடுத்தாலும் அதுக்கு உண்டான ஊதியம் கொடுக்கறது இல்லை.
இதுக்கும் நாங்க போராடி தான் அந்த சம்பளத்தை கூட நாங்க போராடிட்டு இருக்கோம். இப்ப என்னாச்சு, ஒரு மாதத்துக்கு முன்னால ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த 100 நாள் வேலை திட்டத்தை மகாத்மா காந்தி வேலை வாய்ப்பு திட்டம் பேரை எடுத்துட்டான். இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர் தான் மகாத்மா காந்தி, எல்லாரும் தெரியும். அந்த மகாத்மா காந்தி பேரையே எடுத்துட்டு இன்னைக்கு வாயில நுழையாம விபிஜி ராம்ஜின்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டு அந்த 100 நாள் வேலை உங்களுக்கு இனிமேல் கொடுக்க போறதில்லை. இது வரைக்கும் மத்திய அரசாங்கம் கொடுத்த இந்த பணத்துல நான் முழு பணத்தையும் நான் கொடுக்க மாட்டேன், 60% கொடுப்பேன், 30% நீங்களே கொடுங்க நம்ம கொடுக்க சொல்றான். அப்ப என்ன அர்த்தம்? மாநில அரசாங்கம் நிதி சுமையால் அந்த திட்டத்தை நிறுத்தணும், கெட்ட பேர் ஆட்சிக்கு வரணும். அப்போ அந்த 100 நாள் வேலை திட்டத்தையும் நிறுத்துறதுக்கான வேலைகளை செய்யலாம். இதை நிறுத்தக்கூடாதுன்னா உங்களுக்கு தெரியும், கூட்டேரிப்பட்டில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தது, நீங்க எல்லாம் வந்து கலந்துக்கிட்டீங்க. அப்போ அதெல்லாம் பேசணும். இந்த மாதிரி நிறுத்துவாங்கன்னு சொல்லி டெல்லியில மோடிக்கு ஆதரவா ஓட்டு போட்டது அந்த கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சி.வி. சண்முகம் தான் ஓட்டு போடுறாரு. அங்க போயிட்டு அங்க ஓட்டு போட்டுட்டு இந்த திட்டத்துக்கு நிறுத்தி சொல்லிட்டு இந்த தொகுதியில வந்து ஓட்டு கேட்க வர போறாரு. அப்ப கேளுங்க, ஏன்னா நீங்க தமிழ்நாட்டிலிருந்து போறீங்க, இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய வயிற்றுல அடிச்சுட்டு இந்த திட்டத்தை நிறுத்த சொல்லி அங்க ஓட்டு போட்டுட்டு இங்க வந்து ஓட்டு கேட்கறீங்களே, எந்த முகத்தோட ஓட்டு கேட்க வரீங்க? இந்த ஊருக்குள்ள வராதீங்கன்னு தைரியமா சொல்லுங்க. நாங்க சொல்லல, இவ்வளவு இலவச திட்டம் சொன்னோம்ல, இந்த மாசம் மாசம் மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்குறோம்ல, இது எவ்வளவு பெரிய உதவியான திட்டம். யாராவது 1000 ரூபாய் கொடுக்குறதுக்கு வேணாம்னு சொல்லுவீங்களா? நிறுத்த சொல்லுவீங்களா? மனசாட்சி உள்ள தாய்மார் கேட்க சொல்லுவீங்களா? ஆனா இதை நிறுத்த சொல்லி கோர்ட்டுக்கு போறாரு ஒரு எம்பி சண்முகம் போறாரு, நீதிமன்றத்துக்கு போறாரு சி.வி. சண்முகம். நீதிமன்றத்தில் இது ஒரு மக்கள் நல திட்டம், இதை தடை விதிக்க சொல்லி நீங்க ஏன் வரீங்க? எங்க கோர்ட்டு நேரத்தை நீங்க வீணாக்கிட்டீங்க, எங்களது மனு தள்ளுபடி செய்து இந்த வழக்கை தொடர்வதற்காக ஒரு 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கிறேன்னு சொல்லி 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதிச்சுட்டு இந்த பணத்தையும் இந்த திட்டத்துக்கே போய் சேருங்கன்னு சொல்லி உத்தரவு போட்டவர் தான் நீதிபதி போட்டார். அப்ப வந்தா கேளுங்க, ஏங்க இந்த அரசாங்கத்திலே ஒரு திட்டம் கொடுக்குறாங்க, ஏதோ 1000 ரூபாய் நாங்க வாங்குறோம், எங்களுக்கு இந்த 1000 ரூபாய் எவ்வளவு உதவியா இருக்குது, அதை கொடுக்க கூடாதுன்னு எதுக்கு நீங்க கோர்ட்டுக்கு போனீங்க? கோர்ட்டுக்கு போயிட்டு இப்ப எப்படி ஓட்டு கேட்க வரீங்க? எங்க எந்த முகத்தை வச்சு ஓட்டு கேட்க வரீங்க? எங்க ஊர்ல உங்களுக்கு ஒரு ஓட்டு கூட போட மாட்டேன்னு தைரியமா சொல்லுங்க. அப்பதான் அவங்களுக்கு தெரியும் மக்களுடைய சக்தி என்ன என்பது தெரியும். ஏன்னா என்ன காரணம்னா, எப்படியெல்லாம் நம்ம இழிவுபடுத்துகிறார் இந்த திட்டம். இலவசங்கள் என்பது இதுதான், இலவசம் என்பது ஒரு அவமானப்படுத்துகிறதா? இலவச திட்டங்கள் வந்து மக்களை அவமானப்படுத்துகிறதா?
மக்களுடைய ஏழைகள் இருக்கின்றார்கள், இல்லாதவர்கள் இருக்கிறார்கள். இவர்களை வாழ்வாதாரத்தை உயர்த்தி தர வேண்டும், வறுமையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக இது ஒரு சமூக பொருளாதார திட்டமாகத்தான் இப்ப கட்டணம் இல்லாத திட்டம் கொண்டு வரோம். ஆனா அவருடைய சண்முகம் என்ன பேசுறாரு? விழுப்புரத்தில் மீட்டிங்ல பேசுறாரு, இந்த திமுக காரங்க வந்து மகளிருக்கு 1000 கொடுக்குறேன், இலவச பஸ் கொடுக்குறேன், மாலை ஒரு திட்டம் போறேன்னு சொல்றாங்க. போற போக்கப்பட்டா அடுத்த தேர்தல் அறிக்கையில ஆளுக்கு ஒரு பொண்டாட்டி இலவசமா கொடுப்பாங்க என்று பேசுகிறார். இதை விட பெண்களை அவமானப்படுத்த முடியுமா? இந்த திட்டத்துல ஆளுக்கு ஒரு பொண்டாட்டி இலவசமா திமுக காரன் கொடுப்பான் என்று பேசுகிறார். இதற்கு மகளிர் சங்கம் கூட கடுமையான கண்டனம் தெரிவித்தாங்க. அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்கிறேன். ஏன் சொன்னா, யார் உங்களை ஓட்டு கேட்க வர போறாங்கன்னு நினைச்சு இவர்கள் தான் மீண்டும் இங்க வந்து ஓட்டு கேட்க போறாங்க. அப்ப ஏயா எங்களை பார்த்தா ஒரு இழிவா இருக்குதா, இலவசம் கொடுக்கறது பொண்டாட்டி கொடுக்கிறது அர்த்தமா அப்படின்னு கேளுங்க. எனவே இதையெல்லாம் சிந்தித்து பார்த்து வரப்போகிற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பா ஆட்சி வரப்போகிற சந்தேகம் இல்லை. 2026 மீண்டும் திமுக ஆட்சி தான், தளபதி தான் முதலமைச்சராக வரப்போகிறார். அப்போ 2021 திமுக ஆட்சிக்கு வந்தது. ஆனா இந்த தொகுதியில் திமுக சட்டமன்ற வேட்பாளர் நீங்க 2000 ஓட்டு இன்னும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகக்கூடிய வாய்ப்பை நம்ம இழந்துட்டோம். ஆனா இந்த முறை அந்த வாய்ப்பை தயவு செய்து இழந்துடாதீங்க. யார் வேட்பாளராக இருந்தாலும் திமுக ஆட்சி அமையப்போவது உறுதி. மயிலம் தொகுதியிலும் சட்டமன்ற உறுப்பினராக ஒரு திமுக வேட்பாளர் தான் வெற்றி பெறப் போகிறார். அதற்கு நீங்கள் எல்லாம் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.